என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சொந்தங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்கல்ல? கண்டிப்பா நீங்க சூப்பரா தான் இருப்பீங்க. ஏன்னா நம்ம டிடி சேனல் சொந்தங்கள் அல்லவா? உங்களுக்காக வந்த ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் போட வந்திருக்கு. இந்த ஸ்பெஷல் வீடியோ என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, குடும்ப தலைவிக்கெல்லாம் வந்து 1000 ரூபாய் வழங்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரக்கூடிய பொங்கலுக்கு உங்களுக்கு 5000 ரூபாய் பணம் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேள்வி. யாரு கேட்டாங்கிறது ட்விஸ்ட், அது கடைசியில. செகண்ட் பாத்தீங்கன்னா, புதிய குடும்ப அட்டை வந்திருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இந்த பொங்கல் பரிசு கிடைக்குமா? Second twist. மூணாவது பொருள் பாத்தீங்கன்னாக்கா, பரிசு பொருள் கொடுப்பாங்களா ரேஷன் கடையில? இல்ல 5000 ரூபாய் பணம் கொடுப்பாங்களா, 4000 ரூபாய் பணம் கொடுப்பாங்களா, 3000 ரூபாய் பணம் கொடுப்பாங்களா? யாரு கேட்கறது? நம்ம எடப்பாடியார் தான். சோ இது உள்ள வந்து பார்த்தா உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு, அப்பா இப்படி எல்லாம் பேசியிருக்காங்க, டிடி சேனலுக்கு எப்படியா உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். கண்டிப்பா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க நண்பர்களே. 2026 ஜனவரி மாசம் 15ஆம் தேதி நம்ம தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை கொண்டாடக்கூடிய தமிழ் மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, 5000 ரூபாய் வந்து பரிசு பொருள் கொடுக்கலாம், இல்ல 5000 ரூபாய் ரொக்க தொகை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட டிஸ்கஷன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட 12ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாசம் 12ஆம் தேதி ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னாக்கா 1/12/2025 இந்த செய்தி எப்படி நமக்கு வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, எடப்பாடி திரு பழனிசாமி நையாண்டி பண்ற மாதிரியும், எடப்பாடி திரு பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னாக்கா, திமுக அரசு வந்துச்சுனாங்க உங்களுக்கு எல்லாம் செஞ்சிருவாங்கன்னு சொன்னீங்களா, வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சா, சொன்னதை செஞ்சாரா அப்படின்னு கேட்டாங்க. என்ன சொன்னதை செஞ்சாருனாக்கா, மகளிருக்கு உரிமை தொகை வந்து எல்லாருக்கும் கொடுப்போம்னு சொன்னாரா, 40 லட்சம் பேருக்கு பெண்டிங் வச்சிருக்கிறாரு, டிசம்பர் மாசம் தரேன், நான் நவம்பர் மாசம் தரேன், 2025 வந்துருச்சு, இன்னும் இருக்கிறது 5 மாசம் தான் தேர்தல் இருக்குது, உங்களுக்கு பணம் கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல வந்து திமுகவுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாங்கன்னா, டிசம்பர் மாசம் அதாவது 2025 15ஆம் தேதியில இருந்து அந்த 40 லட்சம் பேருக்கும் வந்து மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த கேட்ட உடனே கொதிச்சு போயிட்டாரு நம்ம எடப்பாடியார். அவர் என்ன சொல்றாங்கன்னாக்கா, டிசம்பர்ல வந்து 15ஆம் தேதி வரைக்கும் 2025 புதிய குடும்ப அட்டைகள் வந்திருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து பொங்கல் பரிசு கிடைக்குமா அப்படிங்கிறத முதலமைச்சர் பகிரங்கமா வெளியிட தயாரா அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? புதிய குடும்ப அட்டைதாரர்கள் கிட்டத்தட்ட வந்து 3 லட்சம் பேர் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் குடும்ப அந்த பரிசு தொகை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் இப்ப எல்லாருக்கும் வந்திருக்கு. சோ இதுக்கு ஃபைனலா வந்து டெஸ்ட் நான் லாஸ்டா சொல்லிடுறேன். இந்த பரிசு தொகை 5000 ரூபாய் கொடுப்பாரா, 3000 ரூபாய் கொடுப்பாரா, 2000 ரூபாய் கொடுப்பாரான்னு சொல்லிட்டு எடப்பாடி திரு பழனிசாமி பகிரங்கமா வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஆட்சி அதிமுக ஆட்சி வச்சு அமைஞ்சிருந்ததுனாக்கா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து 1500 ரூபாய் மகளிர் உரிமை தொகை நாங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தோமே, அப்படியே செஞ்சிருப்போமே, உங்களுக்கு கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களை பார்த்து நேற்று வந்து ஒரு மீட்டிங்ல மிகப்பெரிய அளவுல பிரஸ் மீட்டிங்ல அவங்க சகாக்கள் புடைசூழ பேட்டி கொடுத்ததை நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய எலெக்ஷன் வந்து 2026 வந்து மே மாசம் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இந்த டிக்ளேர் கொஞ்சம் முன்னாடி பண்ணாங்கன்னு சொன்னாங்க ஏப்ரல் லாஸ்ட்ல இருக்கும், இல்ல ஃபர்ஸ்ட் வீக் மே மாசம் சட்டசபை தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மும்முனை போட்டியா இருக்க போதா, இரண்டு முனை போட்டியா இருக்க போதா அப்படிங்கிறது தான் இப்ப முக்கியம். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதாவது விஜய் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அஸ்திரத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த அஸ்திரத்தோட பலம் என்னன்னா ரசிகர்கள். அந்த ரசிகர்கள் மேல தவெகவுடைய கொடி வந்து எந்த இடத்துல பறக்கும், திமுகவுல பறக்குமா அதிமுகவுல பறக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு எழுச்சி மக்களுக்கு மத்தியில வந்திருக்குது. இது யாரு வந்து முதலமைச்சர் வேட்பாளரா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக மட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜக முக்கிய தலைவர்கள் எல்லாம் வந்து விஜய் கூட பேட்டி கொடுத்திருக்காங்க, பேச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சோ ஓகே, நாம இப்ப வந்தக்கூடிய விஷயம் என்னன்னா 2026 ஜனவரி 15ஆம் தேதி பரிசு பொருள் நமக்கு கிடைக்குமானாக்கா பரிசு பொருளா கொடுக்க வேண்டாம், 3000 ரூபாய் ரொக்கத்தொகையா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து 2000 ரூபாய் கொடுத்தாதான் நமக்கு கட்டுப்படியாகும், கையில பணம் அவ்வளவா இல்ல. குடும்ப அட்டைதாரர்களுக்கு, பழைய குடும்ப அட்டைதாரர்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். ரேஷன், அதாவது சீனி கார்டா இருந்தாலும் சரி, அரிசி கார்டா இருந்தாலும், ஓஏபி கார்டா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஒரே ஒரு விதிவிலக்கு, இந்த கௌரவ அட்டைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க இல்லையா, வெள்ளை அட்டை, அவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட அதுவே வந்து 1.5 லட்சம் பேர் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் இந்த பரிசு பொருள் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான நாளுன்னு சொல்லிட்டு திமுக பிரபலங்கள் சொல்லிட்டாங்க. ஏன்னாக்கா வந்தான ஒரு 4 மாசத்துல வந்து எலெக்ஷன் வருது. ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் கொண்டாடிட்டோம்னா அடுத்தது வந்து நம்ம எலெக்ஷன் தான் கொண்டாட போறோம். இப்ப திமுக அரசுடைய முக்கிய சகாக்கள் என்ன சொல்றாங்கனாக்கா, 2025 நவம்பர் மாசம் கொண்டாடிய அந்த பொங்கல் இது தீபாவளி பண்டிகைக்கே வந்து இந்த பணம் கொடுக்கறதா இருந்தாங்க. ஏன்னா சரியான நேரத்தை மக்களுக்கு வந்து இந்த உரிமை தொகை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினாலதான் நவம்பர் மாசமே பணம் கொடுக்க முடியாத போயிடுச்சு. அதை வந்து நம்ம வந்து டிசம்பர் மாசம் வந்து மகளிர் உரிமை தொகை 40 லட்சம் பேருக்கும் கொடுத்துட்டு ஜனவரி மாசம் 2026 15ஆம் தேதி பொங்கல் கொண்டாடக்கூடிய தமிழ் மக்களுக்கு 5000 ரூபாய் கொடுக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி திரு பழனிசாமி வந்து அந்த கோபமாவும் ஆத்திரமாவும் எப்படியாவது திமுக அரசை கொடுக்க வைக்கணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அவர் வந்து ஆசைப்படுறது அவரு கட்சியில மட்டும் இல்ல, அனைத்து கட்சி மக்களுக்கும் அனைத்து தமிழக மக்களுக்கும் ஜாதி பேதம் பார்க்காம எல்லாருக்குமே தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுப்பாரா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கொடுக்க தான் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா நான் வந்து தமிழ்நாடு மக்களுக்காக நான் பேச வந்திருக்கேன். குறிப்பா வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஆசைப்படுறது 3000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. உதயநிதி ஸ்டாலின் வந்து 2000 ரூபாய் தான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சோ நிதியமைச்சரும் வந்து அதுதான் சொல்லியிருக்கிறாங்க. சோ அந்த பரிசு பொருள் விஷயத்துலதான் நமக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது. 18 வகையான பரிசு பொருள் மஞ்சள் பையில போட்டு ரேஷன் கடையிலையும் கொடுத்துட்டு 3000 ரூபாய் பணமும் உங்க வங்கி அக்கௌண்ட்ல வரவு வைக்க போறாங்களா, ரேஷன் கடை மூலமா கொடுக்க போறாங்கன்னு அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா நீங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. போட்டு உடைக்கிறேன், உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய சிந்தனையுடன் அடுத்த எபிசோட்ல காரசாரமா உங்ககிட்ட நான் பேசுறேன். நன்றி.